ஹாய், ஹலோ, வணக்கம் நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ உங்களுக்கு பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும். இது என்னென்னா பியூர் கருப்பட்டி. எங்கள் ஊரில் பயன் ஏறி செஞ்ச கருப்பட்டி. இதை இதில் எந்த வித கெமிக்கலும் இல்லை. உங்களுக்கு வந்து வேணும்னா கண்டிப்பாக இதுக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக காண்டாக்ட் நம்பர் தரேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க. ப்ளீஸ் உங்களோட சப்போர்ட் எனக்கு தேவை. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதை வந்து பனங்கற்கண்டு எப்படி தயார் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் ஆட் பண்ணியிருக்கேன். வாங்க பார்க்கலாம். சுத்தமாக பியூராக எப்படி பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இதேமாதிரி டவராவில் வந்து ஃபுல்லாக வந்துட்டு பயணியை காய்ச்சி நல்லா எடுத்துருவாங்க.
வாங்க.
எடுத்துட்டு இதே மாதிரி எண்ணெய் டின்னு இருக்கும். எங்கள் ஊரில் எண்ணெய் டின்னு சொல்லுவோம். இதில் வந்து நான் இரும்பு டின் தான் நல்லா ஊற்றி வச்சு இடையில வந்து குச்சி அந்த மாதிரி சொருகி வச்சுடுவாங்க. இந்த குச்சி எதுக்குன்னா அது வந்து ஒட்டாமல், ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் குட்டி குட்டி, அதாவது பனங்கற்கண்டு நீங்கள் பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். குட்டி குட்டியாக வரணும்ல, அதுக்காக இந்த குச்சியெல்லாம் வந்து சொருகி வச்சுருப்பாங்க. இது காஞ்ச உடனே எப்படி எடுக்கிறாங்கன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி கொட்டி வச்சுருவாங்க. அந்த பாருங்கள், இப்படி பிரித்து எடுக்கணும். அது வந்து கொஞ்சம் கட்டியாக தான் வரும். அது பிரித்து பிரித்து ஒவ்வொரு இதில் நாங்கள் பாக்ஸில் போட்டு நிறச்சி நிறச்சி வச்சுருப்போம் பாருங்கள். எல்லாமே இன்றைக்கி பண்ணது சுத்தமாக எந்த வித கெமிக்கலும் இல்லைங்க. நீங்கள் தைரியமாக வாங்கலாம். இதை அப்படி எடுத்துகிட்டு கொண்டு போய் மொட்டை மாடியில் வந்துட்டு போய் காய வைக்கணும். காய வச்சா தான் அது வந்து கொஞ்சம் ஈரப்பதமாக ஒட்டாமல் இருக்கணும்ல. அதுக்காக நல்லா வெயிலில் வந்துட்டு கொஞ்ச நேரம் காய வச்சா போதும். ரொம்ப வெயில் பட்டால் உருகிடும். கொஞ்சம் நல்லா காய வச்சா ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்குங்க. இப்படி தாங்க பியூர் பனங்கற்கண்டு தயார் பண்ணுறோம். நாங்கள் தயார் பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கு வேணும்னா நான் வந்து இந்த வீடியோ கீழே நம்பர் டேக் பண்ணுறேன். நீங்கள் வந்து மெசேஜ் பண்ணுங்கள். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். அவங்க கஷ்டப்பட்டு எல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. நீங்கள் சப்போர்ட் பண்ணால் எங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். விவசாயிகளை கண்டிப்பாக நம்ம வந்து மேலே தூக்கிட்டு வரணும்னு நான் நினைக்கிறேங்க. Thank you friends. இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. பாய் ஃப்ரெண்ட், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.